நானூறு திரைப்படங்களுக்கு மேல் நடித்தவர். ஐம்பது திரைப்படங்களை இயக்கியவர். இவர் இயக்கிய பல திரைப்படங்கள் தமிழ்நாட்டு அரசியலின் அவலங்களை கிழித்தெடுத்தன. சத்யராஜ் நடித்த அமைதிப்படை என்ற திரைப்படம் அரசியலை சொன்ன அதிரடி திரைப்படமாக அமைந்தது. அதில் ஒரு அரசியல்வாதி எவ்வளவு கீழ்த்தரமானவன் என்றும் சுயநலவாதி என்றும் சந்தர்ப்பவாதி என்றும் இப்போது இருக்கின்ற நிகழ்கால அரசியலை வெளிப்படுத்தியிருப்பார். இலங்கை ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுத்தவர். பல போராட்டங்களில் களம் கண்டவர். அரசியலில் ஆர்வம் கொண்டவர். இவ்வாறு இயக்குனர், நடிகர், அரசியல்வாதி, சமூக நோக்கம் கொண்டவர் என பல வட்டங்களுக்கு பெயர் பெற்றவர் நடிகர் இயக்குனர் திரு மணிவண்ணன் அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார்.